அருபெரும் ஜோதி அருபெரும் ஜோதி தனி பெருங்கரணே அருபெரும் ஜோதி சிவைய சிவசிதம்பர ராமலிங்காய நம சர்குருநாதா சண்முகநாத அருபெரும் ஜோதி அகத்திசா என முகரங்கமக தேசிகா என்னமோ ஆறு முகரங்க சர்க்குருவேனம மார்மோ ரங்கமகா ஜோதி எனமும் சரவண ஜோதி என மோனம எல்லா உயிரின் புற்றுவாழ்க பருமழை தவறாது பெய்யட்டும் முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் இருபத்தி ரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை காலை உணவாக ரவா கச்சடி சாம்பார் கார சட்னி வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியப்பேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசியார் சிவ மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவுகள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பாதித்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறதுமா முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர்தர் பகுபதியா அனுமதியம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கேரப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் நஞ்சானகி ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஸை சகான அவங்க இருக்கிறது யோசி குழம்பு உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொள்றாரியை வெட்டி அடையணும் அவங்க குடும்பத்தில் நிம்மதியாமதி ஆரோக்கியம் ஒற்றுமைகள்னு ஆசான் திருவடி மணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொரோனா காலகட்டத்திலிருந்து இந்த முகாமுக்கு உணவு வழங்கி வருகிறோம் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் மோங்காரக்குடியில் துறையூர் கிளை திருநெல்வேலி ஓம் அகதீசாய நம ஓம் நந்திசாய நம ஓம் திருமூல நம கரூர் தேவாய நம ஓம் மதஞ்சலி தேவாய நம ராமலிங்க தேவாய நம ரங்க ரங்கமகாதேசியாய நம முருகாசரணம்